Hi friends, welcome to Sajisha Kitchen. இன்றைக்கி சேனலில் நம்மளோட டெய்லி லைஃப்பில் இருக்கிற கஷ்டமான வேலைகளை கூட எப்படி நம்ம ரொம்பவே ஈஸியாக செய்யலாம், அது மட்டும் இல்லாமல் நம்ம தூக்கி போடுற பொருளையும் வேஸ்ட் பண்ணாமல் எப்படி நம்மளோட பணத்தையும் மிச்சம் பண்ணலான்னா சூப்பரான டிப்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க இப்போது ஃபஸ்ட்டு டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். இந்த வெயில் காலத்தில் நம்ம எல்லாரும் ஃபேஸ் பண்ணுற ஒரு ப்ராப்ளம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, என்ன தான் நம்ம இட்லி தோசை மாவை ஃப்ரிட்ஜ்லேயே ஸ்டோர் பண்ணி வச்சாலும் ரொம்ப சீக்கிரத்தில் புளிச்சு போயிடும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு ரொம்பவே சிம்பிளாக இந்த மாதிரி தேங்காவை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த பீசஸை இந்த மாதிரி மாவுக்கு நடுவில் போட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா மாவு வந்து புளிக்கிறதுக்கு லேட் ஆகும். ஸோ நீங்களும் எக்ஸ்ட்ரா 2 நாள் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ செகண்ட் டிப்ஸ் பார்க்கலாம். இப்போது வாடகை வீட்டில் இருக்கிறவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டில் ஆணி அடிக்கக்கூடாதுன்னு சொல்லிடுவாங்க. நம்ம எங்கே ஆணி அடிக்கிறோமோ இல்லையோ, மெயினாக கிச்சனில் நமக்கு நிறையவே ஆணி தேவைப்படும் நம்மளோட கரண்டியெல்லாம் மாட்டி வைக்கிறதுக்கு. ஸோ இந்த கரண்டியெல்லாம் மாட்டி வைக்கிறதுக்காக நம்ம கடையிலேருந்து எந்த ஆர்கனைசரும் காசு போட்டு வாங்க வேண்டாம். ரொம்பவே சிம்பிளாக இந்த மாதிரி உங்கள் வீட்டில் இருக்க பழைய பெல்ட் ஏதாவது எடுத்துக்கோங்க. உங்கள் பசங்களோட ஸ்கூல் யூனிஃபார்ம் பெல்ட்டாக இருந்தால் கூட ஓகே தான். கூடவே உங்ககிட்ட எத்தனை கரண்டி இருக்கோ அத்தனை ரப்பர் பேண்ட் எடுத்துக்கோங்க. ரப்பர் பேண்ட் வந்து கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க, அப்போ தான் அது ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போது இந்த ரப்பர் பேண்ட் எல்லாத்தையும் பெல்ட்டில் இந்த மாதிரி நம்ம வரிசையாக போட்டு விட போகிறோம். இந்த ரப்பர் பேண்ட் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால நான் பெல்ட்டில் 2-3 சுற்று போட்டிருக்கேன். நீங்கள் சின்ன ரப்பர் பேண்ட் எடுத்திருந்தீங்கன்னா ஒரு சுத்தே போதும். பாருங்கள், நான் இப்போது எல்லா ரப்பர் பேண்டையும் போட்டுட்டேன். நமக்கு இந்த அளவுக்கு மட்டும் கேப் இருந்தால் போதும், ரொம்ப டைட்டாக போட்டுறாதீங்க, அப்புறம் ரப்பர் பேண்ட் வந்து சீக்கிரமாக பிஞ்சிரும். இப்போது ஒவ்வொரு ரப்பர் பேண்ட்லேயும் இந்த மாதிரி ஒவ்வொரு கரண்டியை நம்ம ஃபுல்லாக இன்சர்ட் பண்ணிடலாம். நான் இன்றைக்கி 6 கரண்டியை இன்சர்ட் பண்ணுறதுக்காக 6 ரப்பர் பேண்ட் போட்டு விட்டுருக்கேன். நீங்கள் எத்தனை கரண்டி இருக்கோ அத்தனை ரப்பர் பேண்ட் வந்து பெல்ட்டில் போட்டு விட்டுக்கோங்க. இப்போது எல்லா கரண்டியையும் ரப்பர் பேண்டில் போட்டதுக்கப்புறமா இப்போ நம்ம இந்த பெல்ட்டை ஒரு ஆணியில் கிச்சனில் மாட்டி விட்டுடலாம். பாருங்கள், நம்மளோட கரண்டி ஸ்டாண்ட் பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாகவும் நீட்டாகவும் இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் கரண்டியை வந்து பெல்ட்டில் மாட்டி விடுறதுனால உங்களுக்கு ஸ்பேஸும் வந்து சேவ் ஆகும். நம்மளும் ஈஸியாக கரண்டியை ரப்பர் பேண்ட்லேருந்து எடுத்து யூஸ் பண்ணிவிட்டு திரும்பவும் வாஷ் பண்ணிவிட்டு அதே ரப்பர் பேண்டில் இந்த மாதிரி மாட்டி விட்டுடலாம். நிறைய பேருக்கு கிச்சனில் இந்த ஆர்கனைசர் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம். டேட்ஸில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான சத்துக்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம இந்த டேட்ஸ் கூட இன்னொரு ஒரு சத்தான பொருள் ஆட் பண்ணி டேட்ஸை இன்னும் கொஞ்சம் டேஸ்டியாகவே மாற்ற போகிறோம். அந்த பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த பாதாம் தான். உங்ககிட்ட இந்த மாதிரி சீடு இருக்கிற டேட்ஸ் இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு எல்லா சீடையும் ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சீடுக்கு பதிலாக இந்த மாதிரி டேட்ஸ்க்கு இடையில பாதாமை வச்சு க்ளோஸ் பண்ணிவிடுங்க. நீங்கள் பாதாமுக்கு பதிலாக கேஷ்யூ நட் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம டேட்ஸை சாப்பிடும்போது அது நமக்கு இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கும்.
ஒவ்வொரு டைம் சாப்பிடும்போதும் இந்த மாதிரி டேட்ஸ்க்கு இடையில பாதாம் வச்சு சாப்பிட்றதுக்கு நமக்கு கொஞ்சம் சோம்பலாகவே இருக்கும். ஸோ நீங்கள் எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்களோ அப்போ இந்த மாதிரி பாதாமை டேட்ஸ்க்கு இடையில வச்சு க்ளோஸ் பண்ணி பாக்ஸில் வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு வேணுங்கிற டைமில் எடுத்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கூல் போகிற பசங்களுக்கும் ஸ்நாக்ஸ் டைமில் சாப்பிட்றதுக்காக டேட்ஸ் தனியாக பாதாம் தனியாக கொடுத்து விடுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி நீங்கள் சேர்த்து வச்சு கொடுத்து விடலாம். இப்போது அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம்.
இப்போ நம்ம நான்வெஜ் ஃப்ளேவரில் ரொம்பவே டேஸ்டியான கேரட் ஃப்ரை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
நம்மளோட ரெசிபி கொஞ்சம் கூட பேனில் ஒட்டாமல் வரணுங்கிறதுக்காக நான் இன்றைக்கி ஆடி எக்கோ பேக்கோட இந்த குக்கிங் அண்ட் பேக்கிங் ட்ரே தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இது வந்து 100% ஆர்கானிக்குங்கிறதுனால இதை யூஸ் பண்ணுறதுனால நம்ம ஹெல்த்துக்கும் சரி என்விரான்மெண்ட்க்கும் சரி எந்த கெடுதலும் வராது. இப்போ இதில் நம்ம 2 ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். இப்போ இது கூடவே நம்ம 1 ஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம்.
கேரட்டை இந்த மாதிரி மெல்லிசாக நீள நீளமாக கட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வேணும்னா பொடி பொடியாக கூட கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு சோம்பு பொரிஞ்சதுக்கப்புறமா ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே 1/2 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 ஸ்பூன் மிளகாத்தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு 2 மினிட்ஸ் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நம்ம கேரட்டை மெல்லிசாக கட் பண்ணியிருக்கிறதுனால ரொம்ப ஈஸியாகவே அது குக் ஆகிடும். இப்போ ஒரு 5 மினிட்ஸ் இதை நம்ம மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் விட்டுடலாம். 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்மளோட கேரட் பாருங்கள் நல்லாவே குக் ஆயிடுச்சு. இப்போது இது கூடவே நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோன்னா போதும். ரொம்பவே டேஸ்டியான நான்வெஜ் ஃப்ளேவரில் கேரட் ஃப்ரை ரெடி ஆயிரும். நம்ம இன்றைக்கி ஆடி எக்கோ பேக்கோட cooking and baking tray use பண்ணியிருக்கிறதுனால நம்மளோட ரெசிபி பேனில் கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை. ஸோ நமக்கும் பாத்திரம் வாஷ் பண்ணுற வேலை ரொம்பவே ஈஸி. இந்த கேரட் ஃப்ரை சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் க்ரன்ச்சியாகவும் கொஞ்சம் சாஃப்டாகவும் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போது ஃபிஃப்த்து டிப்ஸ் பார்க்கலாம். அடிக்கிற வெயிலுக்கு இந்த கொத்தமல்லி புதினாலாம் பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கிட்டு வந்த 2-3 நாள்லையே நம்ம ஃப்ரிட்ஜிலேயே ஸ்டோர் பண்ணி வச்சாலும் ஒரு மாதிரி வாடி போயிடும். நம்மளோட புதினாவை ரொம்ப நாளைக்கு எப்படி ஃப்ரெஷ்ஷாக ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுன்னு ஒரு சூப்பரான டிப்ஸ் பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு ஏர்டைட்டான டப்பா எடுத்துக்கோங்க. அதோட பேஸில் டிஷ்யூவை வச்சுக்கோங்க. இப்போது புதினா இலையை காம்புலேருந்து ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த டிஷ்யூ மேலே வச்சுருங்க. பாருங்கள், இப்போது நம்ம எல்லா புதினாவையும் பாக்ஸில் வச்சுட்டோம். இப்போது இந்த பாக்ஸுக்கு மேலேயும் இன்னொரு டிஷ்யூ வச்சுட்டு நம்ம இதை க்ளோஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இந்த மாதிரி நம்ம புதினாவை ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது ரொம்ப நாளைக்கு அது அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இப்போது இந்த புதினாவோட காம்பையும் நம்ம தூக்கி போடாமல் எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த காம்பை தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு காட்டன் துணி இல்லை கர்ச்சிஃபை தண்ணியில் முக்கிட்டு ஈரத்தை மட்டும் நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போது இதுக்கு நடுவில் நம்ம புதினா காம்பை வச்சு இந்த மாதிரி நல்லா சுற்றி நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம். அந்த துணியில் இருக்க ஈரம் குறைஞ்சிச்சின்னா நீங்கள் அப்பப்போ அது மேலே தண்ணி தெளித்து விட்டுருங்க.
குப்பையில் போடுற புதினாவோட காம்பை வச்சு நம்ம ரொம்பவே டேஸ்டியான புதினா டீ தான் போட போகிறோம். ஒரு கிண்ணத்தில் 1.5 டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. அது கூடவே ஒரு ஸ்பூன் டீ தூளும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ கொஞ்சமாக இஞ்சியை தோல் சீவிட்டு நச்சு ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே நம்ம இந்த புதினாவோட காம்பை சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நார்மலாக நம்ம ஒரு புதினா டீ போடுறதுக்கு நம்ம அட்லீஸ்ட் ஒரு 5-6 இலை போட்டால் தான் அந்த வாசனை நமக்கு இறங்கும். பட் நான் இன்றைக்கி புதினாவோட காம்பு போட்டிருக்கிறதுனால ஒரே ஒரு புதினா இலை தான் போட்டிருக்கேன். டீ நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம அதை ஃபில்டர் பண்ணிவிட்டு கொஞ்சமாக வெள்ளைத்தூள் ஆட் பண்ணிவிட்டு குடிக்கலாம். நம்ம புதினா இலை போட்டால் எந்த அளவுக்கு ஃப்ளேவர் வருமோ அதே ஃப்ளேவர் நம்ம புதினா காம்பு போட்டாலும் கிடைக்கும். நீங்களும் இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம புதினா எப்படி ஸ்டோர் பண்ணி வச்சோமோ அதே மாதிரி தான் இப்போ நம்ம கொத்தமல்லியையும் ஸ்டோர் பண்ண போகிறோம். அதோட காம்பை மட்டும் இந்த மாதிரி ஃபஸ்ட்டு தனியாக கட் பண்ணி எடுத்துருங்க. அதுக்கப்புறமா அந்த கொத்தமல்லியவும் இந்த மாதிரி கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணிடுங்க. இப்போ ஒரு ஏர்டைட்டான டப்பா எடுத்து அதோட பேஸில் டிஷ்யூவை வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம கொத்தமல்லியை வச்சிடலாம். கொத்தமல்லி எல்லாத்தையும் வச்சதுக்கப்புறமா இப்போது டாப் போர்ஷன்லேயும் இன்னொரு டிஷ்யூ வச்சுக்கலாம். அந்த டிஷ்யூக்கு மேலே நம்ம கொத்தமல்லி காம்பை வச்சுட்டு அதுக்கப்புறம் பாக்ஸை க்ளோஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம். இந்த மாதிரி நம்ம கொத்தமல்லியை ஸ்டோர் பண்ணி வச்சோன்னா ரொம்ப நாளைக்கு அது அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இப்போ நம்ம கொத்தமல்லியோட காம்பை எதுக்கு யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். எப்போவுமே நம்ம ரசம் வைக்கும்போது கடைசியாக கொத்தமல்லி தூவிட்டு தான் அடுப்பை ஆஃப் பண்ணுவோம். அந்த மாதிரி நீங்கள் கொத்தமல்லி தூவும்போது இந்த கொத்தமல்லி காம்பையும் நீங்கள் கட் பண்ணி ஆட் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட ரசம் நல்ல வாசனையாகவே இருக்கும். இப்போ அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம். ஒரு சில ட்ரெஸ்ஸோட கிளாத்துலாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே ஹார்டாக இருக்கும். அதில் நம்மளால் ஊக்க போடவே முடியாது. ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் அந்த ஊக்கு வந்து உள்ளே இன்சர்ட் ஆகும். இனிமேல் யாரும் கவலைப்படாதீங்க. ரொம்பவே சிம்பிளாக இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதிரி உங்கள் வீட்டில் இருக்க குளிக்கிற சோப் எடுத்துக்கோங்க. அந்த சோப்பில் இந்த ஊக்கை ஒரு 2-3 வாட்டி உள்ளே விட்டு விட்டு வெளியில் எடுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ட்ரெஸ்ஸில் போட்டு பாருங்கள். ரொம்ப ஈஸியாக அந்த ஊக்கு வந்து ட்ரெஸ்ஸுக்குள்ளே போயிடும். உங்களுக்கு வீடியோ பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். இந்த மொத்தமான கிளாத்துக்குள்ளே நம்மளோட ஊக்கு ரொம்ப ஈஸியாகவே இப்போது உள்ளே போயிருச்சு. உங்களோட துணி எவ்வளோ மொத்தமாக இருந்தாலும் கவலைப்படாதீங்க. ரொம்பவே சிம்பிளாக இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம்.
இந்த காலத்தில் பார்த்தோன்னா எல்லார் வீட்லேயும் அம்மிக்கல் இருக்கும்னு சொல்ல முடியாது. ஸோ நம்ம மேக்ஸிமம் எல்லாமே மிக்சியில் தான் நுணுக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவோம். பட் நம்ம கம்மியான குவான்டிட்டியில் ஏதாவது நுணுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம மிக்சியில் போட்டோன்னா அது சரியாகவே அரைப்படாது. இந்த ப்ராப்ளமை ரொம்பவே சிம்பிளாக சார்ட் அவுட் பண்ணிடலாம். இந்த மாதிரி ஒரு பெரிய டம்ளர் எடுத்துக்கோங்க. பெரிய டம்ளரில் நீங்கள் எது நுணுக்கணுமோ, மிளகு, சீரகம், இஞ்சி, பூண்டு எதுனாலும் அதில் போட்டு சப்பாத்தி கட்டையை வச்சு இந்த மாதிரி நல்லா குத்தி விட்டிங்கன்னா போதும். ஒரு 1 or 2 மினிட்ஸ்லேயே ரொம்ப ஈஸியாக நீங்கள் போட்டிருக்க பொருளை நுணுக்கிடலாம்.
நீங்கள் மேக்ஸிமம் பெரிய சைஸ் டம்ளர் எடுத்துக்கிட்டிங்கன்னா பெட்டராக இருக்கும். ஏன்னா சின்ன டம்ளர் இல்லை பவுலில் வச்சு நீங்கள் கட்டையை வச்சு குத்துனீங்கன்னா அது வெளியில் வந்து செதறதுக்கு சான்ஸ் இருக்குது. இதுவே பெரிய டம்ளர் வச்சு நீங்கள் அந்த மாதிரி குத்துனீங்கன்னா வெளியில் வந்து அவ்வளோ சீக்கிரமாக செதறிடாது.
நான் இன்றைக்கி சொன்ன டிப்ஸில் ஏதாவது ஒன்றாவது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சஜிஷா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உடனே உங்களுக்கு வரும். இதே மாதிரி நிறைய kitchen tips, home tips and reuse ideas videos நம்மளோட சேனலில் இருக்குது. அதோட லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன். உங்களுக்கு டைம் இருந்தால் அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இன்னும் வேறு என்னெல்லாம் டிப்ஸ் வேணுங்கிறதையும் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு thank you friends. அடுத்து ஒரு சூப்பர்பான வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா.